Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ருசியான பஞ்சு போல் ஆப்பம் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஆப்பம் செய்கிறதுக்கு முதல்ல அரிசி ஊற வச்சுக்கலாங்க. நான் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிளாஸால் 2 கிளாஸ் அளவு பச்சரிசி சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ரெண்டாவது கிளாஸ் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா ஒரு 4-5 தடவை கழுவிட்டு வந்துடலாம். நம்ம வந்து இந்த ஆப்பத்துக்கு வந்து நம்ம வெந்தயமோ உளுந்தோ எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. சேர்க்காமலே நல்லா பஞ்சு போல் நம்ம செய்யலாம். இப்போ இதை ஃபஸ்ட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு 4-5 தடவை நல்லா நம்ம கழுவிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ஆப்பம் வந்து நல்ல ஒரு வெள்ளையாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற விட்டுங்க. அதுக்கு பிறகு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ 5 மணி நேரத்துக்கு பிறகு அரைச்சிக்கலாம். இப்போ அரிசி ஊற வச்சு 5 மணி நேரம் ஆகுது. பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம கிரைண்டர்லேயோ இல்லை மிக்சிலேயோ நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் மாவு வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதுலேருந்து ஒரு கப் மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்த மாவுலேருந்து ஒரு கிளாஸ் மாவு மட்டும் தனியாக எடுத்திருக்கேன். இதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம் இதை. இப்போ அதே கிளாஸால் 2 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம் அந்த மாவில். இப்போ 2 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ இந்த ஒரு கரண்டி வச்சு நல்லா அந்த மாவை நல்லா கரைச்சி விட்டுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தண்ணியாக கரைச்சிட்டேங்க. இப்போ இதை இந்த பேனில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா மாவு வந்து நல்லா வெந்து டைட்டாக வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா கெட்டியாகணும்.
பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதுலையே ஏற்கனவே நம்ம வந்து 2 கிளாஸ் வந்து இந்த கிளாஸில் தான் 2 கிளாஸ் அளவு பச்சரிசி ஊற வச்சு அரைச்சோம். இப்போ அதே கிளாஸால் 2 கிளாஸ் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இப்போ இது ரெண்டாவது கிளாஸ் சேர்க்குறேன். 2 கிளாஸ் பச்சரிசிக்கு 2 கிளாஸ் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இப்போ அதே கப்பால் 1 கப் அளவு சாதம் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூடான சாதமாக சேர்க்காம ஆற வச்சு அதுக்கு பிறகு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கிரைண்டர்லேயோ இல்லை மிக்சிலேயோ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காயெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நல்லா பொசு பொசுன்னு வந்திருக்குது. இப்போ இதை ஏற்கனவே உள்ள மாவோட சேர்த்துடலாம். இப்போ இந்த பச்சரிசி மாவு கூடயே நம்ம இதை சேர்த்துடலாம். இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கையிலே நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ மாவு வந்து நல்லா உப்பெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இதை ஒரு நைட் ஃபுல்லாகவே நல்லா புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து பஞ்சு போல் ஆப்பம் கிடைக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ ஒரு நைட்டு ஃபுல்லாகவே நல்லா புளிச்சதுக்கு பிறகு நம்ம ஆப்பம் சுட்டுக்கலாங்க. அப்படியே இருக்கட்டும். ஒரு நைட்டு ஃபுல்லாகவே நான் மாவு வந்து புளிக்க வச்சேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்குன்ட்டு. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நல்லா மாவு ஒரு நைட்டு ஃபுல்லாக புளிக்க வச்சாதான் உங்களுக்கு நல்லா பஞ்சு போல் ஆப்பம் கிடைக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. மாவு வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஆப்பம் வந்து உங்களுக்கு நல்லா பஞ்சு போல் வரும். நம்ம வந்து ஈஸ்ட்டோ இல்லை சோடாவோ எதுவுமே நம்ம சேர்க்கலை. எதுவும் 12 மணி நேரம் புளிக்க வச்சாலே உங்களுக்கு நல்லா சாஃப்டாகவே வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இப்போ ஆப்பம் சுட்டுறலாம். நம்ம வந்து உப்பெல்லாம் ஏற்கனவே சேர்த்தாச்சு. ஆப்ப சட்டி வந்து நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஆப்பம் சுட்டுறலாம். ஆப்ப சட்டி வந்து கொஞ்சம் வந்து சூடாக இருக்கணும். நம்ம மாவு ஊற்றும் போது சுருன்னு சவுண்டு வரணும். பாருங்கள், இந்த மாதிரி சவுண்டு வரணும். இப்போ இந்த மாதிரி நம்ம மாவு வந்து சுற்றி விட்டுறலாம்.
இப்போ இதை ஒரு மூடி போட்டு வேக விட்டுறலாம். வெந்ததுக்கு பிறகு பார்க்கலாம். இப்போ இதை எடுத்துடலாங்க. பாருங்கள், நடுவில் இந்த மாதிரி நல்லா பஞ்சு போல் இருக்கும். நாலு சைடு இந்த மாதிரி முருகலாக வரணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இது நாலு சைடு நம்ம வந்து எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம். பார்த்திங்கனாலுமே அது வந்து அப்படியே எடுத்துகிட்டு வரும். நம்ம ஈஸியாக கையிலே எடுத்துடலாம். கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால எடுக்க முடியல. பாருங்கள், இந்த மாதிரி ஈஸியாக வரும். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ அடுத்த அப்பமும் நான் சுட்டு காட்டுறேன். இப்போ இதை மூடி போட்டுடலாம். இது வேகிற வரைக்கும் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ அடுத்த அப்பம் ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. பாருங்கள், இந்த அதே மாதிரி தான் நல்லா முருகலாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை எடுத்துடலாம். அதே மாதிரி இதையும் எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக பஞ்சு போல் ஆப்பம் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாருங்கள், நாலு சைடும் வந்து நல்லா முருகலாகவும் நடுவில் பாருங்கள் நல்லா பாருங்கள் எப்படி பஞ்சு போல் இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து உளுந்தோ வெந்தயமோ எதுவுமே நம்ம சேர்க்கலை. சேர்க்காமலே எவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருக்குது. தேங்காய், அரிசி, சாதம் இது மட்டும் தான் சேர்த்து நம்ம செஞ்சுருக்கோங்க. இதை வந்து ஆனால் ஒரு நைட்டு ஃபுல்லாக நம்ம புளிக்க வைக்கணும். புளிக்க வச்சாதான் இந்த மாதிரி பஞ்சு போல் ஆப்பம் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். நான் சேர்த்து இந்த அளவுகளில் சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இது வந்து தேங்காய் பால் கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.